வணக்கம். இந்த வீடியோவில் மொறு மொறுன்னு தக்காளி தோசையோட இந்த கெட்டி தயிர் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அருமையாக இருக்குங்க. இந்த சுவையான இன்ஸ்டன்ட் தக்காளி தோசையை எப்படி செய்கிறதுன்னு இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். இதில் காமிச்சிருக்க மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கெட்டி தயிரோடு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் சரி உங்கள் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி தோசை செய்கிறதுக்கு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இப்போ இதை வந்து 1 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். 3 தக்காளி, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு 5 சிவப்பு மிளகாய் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிளகாய், சிவப்பு மிளகாய், தேவையான அளவு உப்பு, இதில் ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு, அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதோட நம்ம 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப்பு பச்சரிசிக்கு நான் 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ இதோட நம்ம 1 to 2 மணி நேரம் ஊற வச்சுருக்க பச்சரிசியை நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது மிக்சி ஜாரில் ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிக்காதீங்க. ஓரளவுக்கு திக்காகவே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது பாருங்கள், இது மாதிரி திக்காகவே அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணி பதமாக மாவு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவோட பதம் வந்து நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா? நைஸாகவும் இருக்கணும், அதே அளவுக்கு இந்த அளவுக்கு திக்காகவும் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த நல்லா கொதிக்கிற சுட தண்ணியை தான் நம்ம இந்த மாவில் ஊற்றிக்கணும். இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம ரவா தோசைக்கு எவ்வளோ தண்ணியாக வச்சுப்போம்ல மாவு, அந்த அளவுக்கு பதம் வர அளவுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அந்த திக்காக இருக்க மாவில் தேவையான அளவு நல்லா சுட தண்ணியாக நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்போ தான் நம்ம ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் தக்காளி தோசை இருக்குங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரவா தோசை அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் இருக்குமோ அந்த அளவுக்கு இதுக்கு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவோட பதம் வந்து நல்லா தண்ணியாக இருக்குது. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி தோசைக்கான மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இது இண்டோலியம் தோசைக்கல்லுங்க. இதில் தான் தோசை ஊற்றினோன்னா ரொம்ப அருமையாக வருங்க. இப்போ இது வெளியிலேருந்து உள்ளேயா நம்ம தோசை மாவு வந்து ஊற்றணும். நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு சைடு நல்லா வேக வைங்க. இப்போ ஒரு சைடு வேக வச்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பரான தக்காளி தோசை ரெடி ஆயிருச்சு. இப்போ இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மெஷர்மெண்ட்ஸில் நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா அருமையான மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் தக்காளி தோசை ரெடி ஆயிருச்சு.
இதோட இந்த கெட்டி தயிர் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இல்லை கெட்டி தயிர் பிடிக்காதவங்க இட்லி பொடியோ இல்லை ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். தக்காளி தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.